கவின் கொலை வழக்குல அடுத்த கட்ட திருப்பம் ஏற்பட்டிருக்கு. ஜாமீன் எதிர்பார்த்த குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் மற்றும் 3 பேருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு மீண்டும் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் மீண்டும் உயர் நீதிமன்றத்துல ஜாமீன் விண்ணப்பிக்க போறாங்களாம். கடந்த மாதம் தமிழகத்தையே உலுக்கிய கவின் கொலை வழக்குல தற்போது நடக்கிறது என்ன, விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர் ஐடி ஊழியரான கவின். இவர் சென்னையில ஐடி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த சூழல தான் கடந்த மாதம் 27ஆம் தேதி பாளையங்கோட்டை கேடிசி நகர்ல கொடூரமான முறையில இவரு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. இந்த கொலை சம்பந்தமா சுர்ஜித் அப்படின்ற இளைஞரை கைது செஞ்சிருந்தாங்க. மேலும் அவருடைய தந்தையான காவல் உதவியாளரா பணியாற்றிட்டு வந்த சரவணன் அப்படின்றவரையும் நெல்லை மாநகர போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. சுர்ஜித்துடைய சகோதரிய கவின் காதலிச்சிட்டு வந்ததாகவும் இந்த காதல் விவகாரத்துலதான் வேற்று சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சுர்ஜித் கவினை கொலை செஞ்சதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இது தொடர்பான விரிவான விசாரணையை போலீசார் மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சூழல்ல சிபிசிஐடி போலீசார் தந்தை மகன் ஆகிய 2 பேரையும் 2 நாட்கள் காவல்ல எடுத்து விசாரணை நடத்தினதுலதான் மேலும் இதுல இன்னொரு நபர் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி உறவினர் ஒருத்தரையும் போலீசார் கைது செஞ்சிருந்தாங்க. சுர்ஜித்துடைய பெரியம்மா மகனான தூத்துக்குடி பகுதியை சேர்ந்த கல்குவாரி உரிமையாளரான 29 வயதான ஜெயபால போலீசார் கைது செஞ்சு 3 பேருக்கிட்டையும் விசாரணை மேற்கொண்டு சிறையில அடைச்சதா கூறப்படுது. இந்த சூழல்ல தான் இந்த 3 பேரையும் நெல்லை தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்துல விசாரணைக்காக ஆஜர்படுத்தினப்போ தங்கள்கிட்ட முறையான விசாரணையில போலீசார் ஈடுபடல அப்படின்னு சொல்லி சுர்ஜித், அவருடைய தந்தை மற்றும் உறவினர் ஆகியோர் 3 பேரும் நீதிபதி முன்னாடி முறையிட்டதா கூறப்படுது. அதை தொடர்ந்து நீதிபதியே அவங்க கிட்ட நேரடியா விசாரணை மேற்கொண்டு மேலும் 13 நாட்கள் நீதிமன்ற காவல்ல அடைக்க உத்தரவிட்டிருந்தாங்க. அதன்படி ஆகஸ்ட் 26ஆம் தேதி நீதிமன்ற காவலினுடைய அந்த தேதி முடிவடையக்கூடிய சூழல்ல தான் அதை தொடர்ந்து மீண்டும் இவங்க நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டிருந்தாங்க. இப்போ மீண்டும் அவங்களுக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவலை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சூழல தான் செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு அப்புறமா இவங்க ஜாமீன் அப்ளை பண்ண போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. உயர் நீதிமன்றத்துல இவங்க 3 பேருக்கும் ஜாமீன் மனு கொடுக்க போறதா அவங்களுடைய வக்கீல் சொல்லியிருந்திருக்காரு. கவின் வழக்குல இப்போ தற்போதைய நிலவரம் இதுதான் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.